Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு அப்பள கூட்டு. இது வந்து நம்ம கிள்ளி போட்டு சாம்பார் வைக்கிறது, அதுக்கப்புறம் ரசம் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது ஒரு அருமையான ஒரு டேஸ்டான ஒரு கூட்டு. இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதையும் இந்த குக்கர்லேயே போட்டுக்கலாம். 2 உருளைக்கிழங்கு, பெரிய சைஸு உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் இதிலே போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். தனியா பொடி போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த பருப்பு உருளைக்கிழங்கெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இதை மூடி போட்டு 5 இல்லை 6 விசில் விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம குழையக்கூடாது, வேக வைக்கிறதுக்கு நல்லா வெந்து இருக்கணும், குழையக்கூடாது. அதனால் நான் 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு இந்த அப்பளப்பூவை வறுத்து வச்சுக்கணும். இது நான் ஒரு 10 அப்பளப்பூ வறுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த கூட்டுக்கு வந்து இந்த மாதிரி அப்பளப்பூவாக வாங்கி வறுத்து வச்சாதான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவுண்டு அப்பளம் செய்கிறத விட இதுதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் இதை வறுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம் கூட்டு. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இதுலேயே 2 வரமிளகாய் போட்டுட்டு கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இதில் ஒரு பெரிய தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம்.
இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இந்த வேக வச்சு உருளைக்கிழங்கு கடலைப்பருப்பு நம்ம வேக வச்சுருக்கோம்ல, இதை இதிலே ஊற்றிடலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், இது போல் தான் வெந்து இருக்கணும். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிக்குது. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து இந்த நேரத்தில் நம்ம இந்த அப்பளத்தை வந்து இதில் போட்டுடலாம். இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கடைசியாக தான் பெருங்காயம் போடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த அப்பளத்தை வந்து 1 2 உடச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம போட்டுடலாம். இது நல்லா போட்டுட்டு சும்மா ஒரு கொதி வந்தால் போதும், அதிகமாக போட்டு கொதிக்கக்கூடாது. பாருங்கள், இப்படியே நல்லா கிளறி விடணும். இந்த அப்பளம்லாம் நல்லா உள்ளே போயிட்டு இந்த கூட்டில் நல்லா கலந்து ரெடி ஆகணும். பாருங்கள், இப்போது இது நல்லா கிளறியாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் திருகி வச்சுருக்கோம். இதையும் இதிலே தூவிடலாம். இதையும் இப்போ அப்படியே கிளறிடலாம். அவ்வளோதான். இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் இப்படி கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு அப்பள கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம கிள்ளி போட்ட சாம்பார், ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது நம்ம சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த கூட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.